நம்முடைய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற நாமத்தினால இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்களை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று. அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? பின்னாடி அல்லேலூயா இருக்கா? ஆ, உங்க வாயில அல்லேலூயா வரணும். ஒரு ராத்திரியில முடிஞ்சிச்சு வேலை. ஆமே. ஆ, ஒரே ரா- ஒரே ராத்திரியில முடிஞ்சிடுச்சு. மூணு மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. ஆமே. சரி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். சரி, இப்ப தேவ வார்த்தைக்கு நேராக போவோம். நம்மளை விடுவிக்கிற வார்த்தை, நம்மளை ஆசீர்வதிக்கிற வார்த்தை, அது மிக மிக முக்கியமானது. இயேசுடைய பிறப்பை காபிரியேல் தூதன் எப்படிதான் அறிவிச்சாரு? வார்த்தை மூலியமாய் அறிவித்தாரு. அதுக்கப்புறம் கோடான கோடி தூதர்கள் அங்கே காட்சி கொடுத்து, உன்னதத்துல தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானமும் மனுஷர்கள் பிரியம் உண்டாவதாக என்று ஒரு பாடலாய் பாடிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். சரி, கர்த்தர் நல்லவர். அப்ப நம்ம தேவ வார்த்தைக்கு போல சின்ன ஜெபம் பண்ணோம். நல்ல தகப்பனே, நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாள் இந்த வார்த்தை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் பிறந்த நோக்கம், நீர் எங்களுக்காய் மரித்த நோக்கம், நீர் எங்களுக்காய் உயிர்த்த நோக்கம் என்னவென்பதை உங்க வார்த்தை மட்டும்தான் எங்களுக்கு வெளிப்படுத்த ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் தாமே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வார்த்தைகளை புரிய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சரி, நம்ம பொதுவாகவே பார்ப்பது தான் மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அப்படி இருபத்தி ஒன்றாம் வசனம் பார்க்கும்போது,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக
அவருக்கு இயேசு என்று ஆ, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி நீக்கி அவர்களை ரட்சி ரட்சிப்பார் என்றான்.
ஆ சரி, இப்ப இயேசு என்ற பேருக்கு என்ன அர்த்தம்? நம்ம பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஆமென். ஏதோ ரட்சகர் அல்ல, எத்தனையோ ரட்சகர் இருந்திருக்கிறாங்க. பெலிஸ்தர் கையிலிருந்து, மீதியானர் கையிலிருந்து, மோவாபியர் கையிலிருந்து ரட்சித்த எத்தனையோ ரட்சகர்கள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் இருக்கிறாங்க, ராஜாக்கள் இருக்கிறாங்க. ஆனா தேவன் வந்து பாவத்திலிருந்து ரட்சிப்பார். ஆமென். இது யாரும் செய்ய முடியாது, மனுஷன் செய்ய முடியாது, தேவனால் மட்டும்தான் முடியும். அதாவது அவருக்கு இயேசு யா ஷுவா அப்படின்னா யா என்றால் யாவே, ஷுவா என்றால் ரட்சகன் அர்த்தம். யா ஷுவா எந்த ரட்சிப்பாரு? பாவத்திலிருந்து. எந்த மனுஷன் அவங்களை பாவத்தில் ரட்சிக்க முடியாது, இயேசு மட்டும்தான். அப்ப இயேசு என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா, தம்முடைய ஜனங்கள், நம்ம இயேசப்பாவை என்னைக்கு ஏத்துக்கிறோமோ அப்ப அவருடைய ஜனம் ஆயிடுவோம். நம்ம பாவங்களை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறாரு. ஏசப்பான்னு வாயை திறந்து ஒருத்தவங்க சொல்லி ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்களுடைய பாவங்கள் முழுதுமாய் அவர் கழுவி சுத்திகரிப்பார். அல்லேலூயா. சரி, இன்னொரு இன்னொரு அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதே மூன்றாம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம் இம்மானுவேல் என்று என்று சொன்னார்.
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. நல்லா பாருங்க, பேரு இடுவாயாக அப்படின்னு சொல்லிருக்காரு.
இம்-
சரி, இம்மானுவேல் என்ன அர்த்தம்?
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா.
ஆ இருக்காரா? இருக்காரு. ஏசப்பா வந்தாரு. நீங்க நினைப்பீங்க ஒருவேளை மறிச்சிட்டு மறிச்சாரு அவதான். இல்ல, இருக்காரு. அதான் அவர் ரெண்டு பேர். இயேசு என்றது நம்முடைய நமக்காக மரித்தார், இம்மானுவேல் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். சில சர்ச் பிள்ளைகளை இயேசு நம்மோடு இருக்கா? தமிழ்நாடு இருக்கு, இருக்குங்களா? இயேசு நம்மோடு, இயேசு நம்மோடு. ஆமென். சரி, இதெல்லாம் அங்க வந்தா. சரி, இப்ப வந்துடும். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
இப்ப இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏழு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக ஒரு குமாரன் பிறப்பாரு கன்னிகை வயிற்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப சயின்டிஃபிக்கலாக யோசிச்ச முடியாதுல்ல, ஒரு கன்னிகை எப்படி குழந்தை பிறக்க முடியும்? மரியாள் கேட்குறாங்க, ஆண்டவரே நான் புருஷன் அறிய இது எப்படி ஆகும் அப்படின்னு. ஆனால் தேவனால முடியும், அவர் ஆல்ரெடி சொல்லி செய்கிறவர். ஆமென். சரி, இங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பாலகன் பிறந்தாரா? என்னைக்கு பிறந்தாரு? என்னைக்கு பிறந்தாரு சொல்லுங்க போலாம், டக்குன்னு சொல்லுங்க. என்னைக்கு பிறந்தாரு? ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பெத்லகேம்ல பிறந்தாரு. இல்ல, நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ, என்னைக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கு உங்களுக்குள்ள பிறந்தாரு. அப்ப இயேசு எப்ப பிறந்தாரு? ரீசெண்டா ஒரு பத்து வருஷமோ ஒரு பதினஞ்சு வருஷமோ முன்னாடி பிறந்திருக்காரு வைங்களேன். எக்ஸாம்பிள் சொல்றேன். இல்ல போன மாசம் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு போன மாசம் கிறிஸ்துவ பிறந்திருக்காரு. அப்ப பிறந்தார். எப்ப பிறந்தாரு? பாட்டு பாடுறோம், பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. உனக்குள்ள இயேசு பிறந்தார்னா உன் வாழ்க்கை ஜெயம். ஆமென். கர்த்தர் நல்லவர். சரி, அப்ப நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பாலகன் பிறந்தாரா? பிறந்தார். அப்புறம் குமாரன், குமாரன் எப்படி கொடுக்கப்பட்டாரு? எப்படி கொடுக்கப்பட்டாரு? இப்ப பா குழந்தை பிறந்திருக்காரு. குழந்தை வந்து ரைட்டு. குமாரன்னா குமாரன்னா முப்பது வயசு அவருக்கு, சரிங்களா? முப்பது வயசு, நல்ல ஒரு யூத்து, சரிங்களா? நமக்கு நிச்சயத்துக்காக கொடுக்கப்பட்டாரு. அதை எப்படி தெரியுமா ஆண்டு கொடுத்தாரு? உடன்படிக்கை பரிசாக நமக்கு கொடுத்தாரு. அதான் வசனம் சொல்லுது யோவான் மூணு பதினாறுல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை படிக்க அவனை தன் அவரை தந்தருளி. குமாரன் எப்படி கொடுத்திருக்காரா? எப்படி கொடுத்திருக்காரா? உடன்படிக்கையின் பரிசாக நமக்கு கொடுத்திருக்காரு. அதான் பாட்டு பாடணும். என்ன பாட்டு பாடணும்? ஆ வேணாம். எம்பெருமான அந்த பாட்டு, அந்த அந்த சரண் அது.
ஆ, இவ்வளவாய் எம்பெருமானே இவ்வளவாய் அன்பு வைத்த. ஏன் தெரியுங்களா இவ்வளவு அன்பு? யோவான் மூணு பதினாறு, நமக்காக அவர் கொடுக்கப்பட்டார். நம்ம நம்முடைய உடைமைகளை கொடுப்பதற்கு யோசிக்கிற நாட்கள் இருக்கிறோம். நம்முடைய உடைமைகளை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவோம்? யோசிப்போம். ஆனா இயேசுவை தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவர் நமக்கு கொடுத்திருக்காருல்ல. அப்ப இவ்வளவாய் அது அந்த அன்புக்கு என்ன இல்லை? No limitation. ஆமென், ஆமென் இல்லைங்களா? தம்முடைய சொந்த குமாரன் பாராமல் அவரையே தந்த நமக்கு மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு வசனம் சொல்லுது. எப்படி கொடுத்துருக்காரா? பாலகன் பிறந்தாரு. இன்னைக்கு எல்லாம் தான் எல்லாரும் தான் கொண்டாடுறாங்க கிறிஸ்துமஸ். ஆ கொண்டாடுறீங்களா? குமாரன் யாருக்கு கொடுக்கப்படாதுங்களா? இங்க உட்கார்ந்துருக்கோம் பாருங்க, உடன்படிக்கைக்கு உட்பட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. எல்லாருக்கும் கிறிஸ்து போடுற ஏசப்பா பாருன்னு தெரியும். ஆனா இந்த குமாரன் கொடுக்கப்பட்டது நமக்கு உடன்படிக்கையின் பரிசாக சிலுவையில் நமக்காக ஜீவனை கொடுத்தார். ஆமென். சரி, கர்த்தத்துவம் கவர்மெண்ட் எங்க இருக்கான்? கர்த்தத்துவம்னா கவர்மெண்ட் எங்க இருக்கான்? இருக்கா தோல் மேல இருக்கா? அதான் யோவான் சார் மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு சொல்லப்பட்டிருக்கு. இருபது இருபத்தி எட்டு பதினெட்டுல வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வானத்துல பூமியில. அப்ப அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் இருக்கு, ஏசப்பா கிட்ட இருக்கு. அதாங்க சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய அதிகாரத்தின்படியாக என்ன பாருங்க, ஒரு ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால ஒண்ணு செல்ல வைக்க முடியும்னா அவர் முத்திரைக்கு முத்திரை மோதிரத்துக்கு மேலானவர். நம்மள முத்திரை மோதிரமா வைக்கிறேன்னு சொன்னவர். ஆமேனா இல்லைங்களா? செருபாபேல் என்ன பண்ணாரு? முன்ன முத்திரை மோதிரமா வைப்பேன்னு சொன்னாரு. தெரியுங்களா? முத்திரை மோதிரம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? உங்க கையில முத்திரை மோதிரம் இருக்கு தெரியுமா? என் கையில முத்திரை மோதிரம் இருக்கு. த அத்தாரிட்டி, அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. அவர் நாமத்தினால எல்லாம் நடக்கும். ஆமென். சரி, அப்ப கர்த்தத்துவம் அவர் தோள் மேல இருக்கும். ஆ அவர் நாமம் ஆ, இது அப்படியே பிளாங்கா விடுங்க, இது நம்ம அடுத்தது வரும் நியூ இயருக்கு. அவர் நாமம் அதிசயமானவர். ஆ, ரெண்டாவது ஆ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. மூணு காரியங்களும் உனக்கு பார்க்கிறோம், கடகடன்னு பார்த்துட்டு போயிடுறோம். சரிங்களா? ஆலோசனை கர்த்தர். நமக்கு எப்பயும் ஒரு ஆலோசனை வேணும் இல்ல? வேணுமா வேணாமா? ஒரு வீடு கட்டணும்னா என்ன வேணும்? ஒரு இன்ஜினியருடைய ஆலோசனை வேணும். வேணுமா வேணாமா? ஒரு குழந்தை பிறக்கணும்னா யாருடைய ஆலோசனை வேணும்? டாக்டருடைய ஆலோசனை வேணும். வேணுமா வேணாமா?
எவ்ரி ஹியூமன், ஒவ்வொரு நபருக்கும் கண்டிப்பாகவே என்ன வேணும்? ஆலோசனை வேணுங்க. ஆலோசனை இருக்கணும். அப்ப இப்படி உலக காரியங்களுக்கே ஆலோசனை வேணும்னா ஆவிக்குரிய காரியத்துக்கு ஆலோசனை மிக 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 முக்கியமானது. ஏதோ நம்ம போனோம் வந்தோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எதை எடுத்தாலும் ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஊழியருக்கு ஜெபம் பண்ணி கேட்கணும். அப்படி ஒரு நபர் தான் பார்க்கிறோம், ஆலோசனை கர்த்தர். அவர் ஆலோசனை கொடுக்கறதுல அவரை மாதிரி யாருமே இல்லை. உன் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிக்கிறவர். ஆமென். சரி, இப்போ வந்துடலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனம் வாசிக்கும் போது, இவன் அவனுக்காக கர்த்தரிடத்திலே விசாரித்து,
இவன் அவனுக்காக கர்த்தரிடத்தில் விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனத்தை கொடுத்து பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயத்தையும் அவனுக்கு கொடுத்தான் என்றான்.
ஆ ஆ சரி, இவன் அவனுக்காக விசாரித்து, எவன் எவனுக்காக விசாரித்து, யார் இடத்துல விசாரித்து? அகிமெலேக்கு என்கிற தேவனுடைய ஆசாரியன் தாவீதுக்காக கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார். ஆமென். இந்த தாவீதுக்கு பார்த்தீங்கன்னா கூட ஆள் தான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? நானூறு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த நானூறு பேரை நம்பல, கர்த்தரை நம்பினார். அதனால்தான் ஆசாரியன்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? விசாரி ஆண்டவர்கிட்ட. அந்த நாட்கள தேவனத்தை விசாரிப்பாங்க. விசாரிக்கிறது இயல்பு. இன்னைக்கு நான் கேட்கல, ஆண்டவர் எதுனா பேசினாரா என்னை குறிச்சு, எதுவும் ஜெபத்தை சொன்னாரா கேட்கிறோமா இல்லைங்களா? நீங்க கேட்கும் போது கர்த்தர் பேசுவார். ஆமென் இல்ல? நீங்க எதை கேட்கிறீங்களோ அதை பேசுவார். நீ ஏதாவது மனசுல வச்சு வரும்போது அதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆமென். நீங்க பேசுன ஆண்டவரே சொல்லுங்க பேசுவார். தாவீது அப்படிதான் போய் கேட்கிறாரு. சரி, இன்னும் வந்துடலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் வந்துடலாம்.
இதோ பெலிஸ்தர் கே-, கே-, கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு கர்த்-, கர்த்தர் நீ போ என்று.
ஆ ஆ சரி, இப்ப என்ன நல்ல தாவீது போய் என்ன பண்ணா, ஒரு யுத்தத்துக்கு போனோம்னா என்ன பண்ணாரு? ஒரு வேலை இன்டர்வியூ போறோம், ஆ ஒரு முக்கியமான இதுக்கெல்லாம் போறோம். அப்ப என்ன வேணும்? என்ன வேணும்? அதுல வந்து அபியல் வந்து என்ன பண்ணா, எக்ஸாம் டென்த் எக்ஸாமுக்கு வந்து ஜெபம் ஜெபம் பண்ணிட்டு போனான். எல்லா எக்ஸாமுக்கும். ஆமாம், ஜெபம் பண்ணிட்டு போனான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, போறோம் எதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு யார் கேட்கறதுன்னா தீபா சிஸ்டர் கேட்பாங்க, அப்புறம் ராணி சிஸ்டர் கேட்பாங்க, அப்புறம் ஜெயமர் சிஸ்டர் கேட்பாங்க. இன்னைக்கு வரல அவங்க.
கேட்பாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய காரியங்களை கர்த்தர் அனுகூலமாய் மாற்றுவார், முடியாதவர்களை முடிய செய்வார். ஒருவேளை நம்ம ஜெபம் கேட்கப்படலன்னா ஊழியக்காரர் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அதான் தாவீது நேரா போய் கேட்டு பதில் வர்றதுனால அங்க போறார். கர்த்தரை விசாரிச்சுன்னா ரெபெக்காள் கர்த்தரை விசாரிச்சாங்க. விசாரிச்சிங்களா? எங்க விசாரிச்சாங்க? அங்க மெல்கிசேதேக்கு இருக்கிற ஒரு ஆசாரியர் அங்க போய் விசாரிச்சாங்க. ஆக மொத்தத்துல என்ன பண்ணோம்? நம்ம கர்த்தரத்துல கண்டிப்பாக என்ன பண்ணோம்? அது நீங்க தேவனை கனப்படுத்துறது, நீங்க ஆலோசனை கேட்கறது. ஆண்டவரே இப்படி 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 எப்படின்னா இப்படி இப்படி செய்யுன்னு சொல்லுவார். ஆமென். சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு சாட்சிங்க. இப்போ வாசிங்க அதே பன் ரெண்டாவது இருபத்தி மூணு நாள் வாசிங்க.
ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நாங்கள் இங்கே யூதாவிலே இருக்கும்போதே பயப்படுகிறோம்.
ஆனாலும் ஆ ஆ ம்
நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதற்கு கேகிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள்.
ஆ ஆ எவ்வளவு அதிகம் என்றார்களா? வாசிங்க.
அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரவாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்றார்.
ஆ ஆ ம் ம் சரி, டவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் கேட்கிறாரு தாவீது. நான் என்ன சொல்றேன்னா ஆலோசனை கர்த்தர், அதுக்காக சொல்லுவார். அப்ப தேவன் வந்து ஆலோசனை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா, நம்மை தப்புவிக்க, நம்முடைய பயங்களை போக்க, ஆ, நம்மை ரட்சிக்க. இங்க தாவீதுக்கும் தாவீதோடு கொடுக்க ஜனங்களுக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப தேவனத்துல மறுபடியும் போய் கேட்கிறாரு, போ நான் உன் கூட இருக்கிறேன். அல்லேலூயா. அதுதான் ஆலோசனை கர்த்தர். ஆமென். அடுத்தது வந்துடலாம் நித்திய பிதா. என்னடா நித்திய பிதான்னாரு, நம்ம கூட இருக்கிறாரா? இயேசு இருக்காரா? நம்ம கூட இருக்காரா? ஒரு வார்த்தையாகிய தேவன் நமக்கு சொல்லி செய்வார். வாசிங்க இப்ப மறுபடியும் அந்த இம்மானுவேல் என்ற வார்த்தையை வாசிங்க.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ தேவன் நம்மோடு இருக்கிறார்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
ஆமென். நம்மளை என்னைக்கு அழைச்சாரோ அன்னைக்கு நம்ம கூட தான் இருப்பார். ஒருவேளை நம்ம தான் சூழ்நிலையை பார்த்து கொஞ்சம் விலகுவோமே தவிர கர்த்தர் விலக மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவரை போல நம்ம மேல அன்பு கூறு கூறவர் இல்லை. என்ன பாருங்க, நித்திய பிதான் இருக்குல்ல, அப்பா எப்படிப்பட்டவர்னா நமக்காக அவர் குமாரனே கொடுத்துட்டாரு. அவர் அன்பை எப்படி காமிச்சிருக்க பாருங்களேன். அதனால நம்மளை விட்டு விலக மாட்டேன், விலக மாட்டார். அதை மாற்று கருத்து நித்திய பிதா, எட்டர்னல் ஃபாதர். தாய் மறந்தாலும் தகப்பன் வெறுத்தாலும் நான் உன்னை மறவேன். ஆமென். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். இப்படி யார் சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் மட்டும் தான் சொல்ல முடியும். ஆமென். நித்திய பிதா. அதான் சொன்னாரு மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல,
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ம் பண்ணுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஆ ஆ ம் இப்படி யார் சொல்ல முடியும்? உலகத்தின் முடிவு பரியந்தமோ சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இப்படி யார் சொல்ல முடியும்? எத்தனையோ தலைமுறைகள் ஆதாம் முதற்கொண்டு இது வரைக்கும் எத்தனோ தலைமுறைகள் வந்து போயிட்டு தான் இருக்கு. பிறக்கிறாங்க, வாழ்றாங்க, மரிக்கிறாங்க, மறுபடியும் பிறக்கிறாங்க, வாழ்றாங்க. எந்த அப்பா அம்மாவும் சொல்ல முடியாது நான் கூட இருப்பேன்னு. இவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லே லூயா சொல்லுங்க, அல்லே. ஏன்னா அதான் தான் ஒரு நித்திய பிதா சொல்றாரு, நான் உங்களோட கூட முடி உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும்.
இந்த உலகம் முடிவு வரைக்கும் இயேசு நம்ம கூட இருப்பாங்க. ஒருவேளை நம்ம வாழ்க்கை முடியலாம், எண்பதுல எழுபதுல முடிஞ்சிடலாம் மோசே சொன்ன மாதிரி. ஆனா நம்ம முடிஞ்சாலும் நம்ம பிள்ளைகளை காக்க நடத்த அவர் இருக்கிறார். அல்லே லூயா. அதனால தான் அவருக்கு நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அவர் எனக்கு குமாரனா இருப்பான், நான் உனக்கு பிதாவா இருப்பேன்னு தாவீதுக்கு சொன்னார். சொன்னார் இல்லைங்களா? ஆமென். சாலமோனுக்கு சாலமோனுக்கு பிதாவா இருப்பேன்னு தாவீதுக்கு சொன்னாரு. எப்பா நீ இல்லப்பா பிதா, நான் தான்ப்பா பிதா. ஆமா இல்லைங்களா? அப்படி இன்றைக்கு நமக்கு யார் தான்? அவர் தான் பிதா. ஆ அல்லே லூயா. சரி, இன்னொரு வசனம் வாசிக்கலாம். இப்போ வந்துடலாம், சமாதான பிரபு வந்துடலாம். சமாதானம் நம்ம வாழ்க்கையில எந்த மனுஷனும் நமக்கு சமாதானம் கொடுக்க முடியாது. சமாதானம் அவர் தான் சமாதான பிரபு. ஆமென். சமாதான பிரபு கிட்ட என்ன இருக்கும்? சமாதானம் ஏகப்பட்டதா இருக்கும். நமக்கு எப்ப சமாதானம் தேவைப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப சாப்பாடு தேவைப்படும்? இப்ப டைம் எட்டரை ஆகுது. சக்கரைக்கெல்லாம் நித்திரை வந்துடும் கொஞ்ச நேரத்துல. சிரிக்கிறாங்க பாருங்க அவங்க. சக்கரை வந்தோடனே என்ன ஆயிடும்? கொஞ்சம் டீல போட்டு குடிச்சிட்டு போக வேண்டியதுதானே. சக்கரை வந்தா, சக்கரை வந்த உடனே என்ன வந்துடும்? பசி வந்துடும். இப்போ எட்டாவதா சில பேர்லாம் வயிற்றுல அலாரம் அடிக்கும். பசி வந்தா என்ன சாப்பிடுவோம் டைமுக்கு. சரி, பிரச்சனை வந்தா என்ன வந்துடும்? அவன் சமாதானம் போயிடும், பயம் வந்துடும். அப்ப என்ன வேணும்? சமாதானம் வேணும். அப்ப சமாதானத்தை கொடுக்கிறவர் அவர் ஒருத்தர் தான். அது சாதாரண சமாதானம் அல்ல, சமாதான பிரபு. சமாதான நீ என்ன சூழ்நிலை இருந்தாலும் உன்னை சமாதானப்படுத்துகிறவர், ஆறுதல் படுத்துகிறவர், உன்னை தேற்றுகிறவர், உன்னை வழி நடத்துகிறவர் அவர் ஒருத்தரே தான். அதை மாற்று கருத்தே இல்லை. நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆஹ் தாவீதுக்காரர்கள் நிச்சயமான கிருபைகளை உனக்கும் அருளுவேன்னாரு. தாவீது பார்த்த பிரச்சனை கொஞ்சம் நஞ்சமா? காட்டுல ஓடினாரு, ரோட்ல ஓடினாரு, ஆஹ் மைதானத்துல ஓடினாரு, எங்கெங்கயோ ஓடினாரு, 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 ஓடினாரு. ஒரு நாள் கர்த்தர் கூட, அந்த கர்த்தர் கூட இருந்தார். தாவீது போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமென். எத்தனையோ பிரச்சனைகள் நடுவுல போனார். ரைட், இப்போ வாசிங்க ஞாபக புஸ்தகம் பதினோ ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிங்க.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோஸ் யோசுவாவின் ஊரான் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
அதற்கு பின்பு ஆ ஆ ஆ ஆ உட்கார்ந்தா ஆ ஆ
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
ஆ ஆ
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்றார்.
ஆ ஆ அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னார். இம்மானுவேல் என்னது? கர்த்தனோடு கூட இருக்கிறார். இப்ப சமாதானம் இல்லை. மீதியான் வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவாங்க. இவர் இவரு நட்டு இவரு என்ன பண்ணு விதையை போட்டு நட்டு எல்லாம் பண்ணுவாரு. இவர் அதை போர் அடிச்சு மூட்டை கட்டும் போது அவன் மீதியான் வந்து எடுத்து போயிடுவாங்களாம். ஐயோ சாப்பாடு இல்லாமல் பசி இருக்குன்னு சொல்லி இவர் ஒரு கவலை. நமக்கு ஒரு கவலை இருக்குல்ல, நமக்கு நம்ம பிள்ளைகளை குறிச்சு தானே கவலை, நம்ம எதிர்காலத்தை குறிச்சு தானே கவலை. ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலை. இப்போ கிறிஸ்துமஸ் வந்து ட்ரெஸ் வாங்கலைன்னு கவலை, ஆ சில பேருக்கு நகை வாங்கலைன்னு கவலை, ஆ சில பேருக்கு சாப்பாடு பிரியாணி இல்லையேன்னு கவலை, ஏதோ ஒரு கவலை. அவங்க முதல்ல கவலையில மூழ்கி இருப்போம். உங்க கவலையை கர்த்தனை மாறு, ஒரு துக்கம் சந்தோஷமா இன்னைக்கு மாற போகுது. ஏதோ ஒரு வீட்டுல இருந்து பிரியாணி வரப்போகுது உங்களுக்கு. நீ பிரியாணி சமைக்கல விட கர்த்தர் பிரியாணி கொடுப்பார். ஆமென். ஏன்னா கர்த்தர் கொடுக்க சொல்லுவார். இன்னைக்கு நீ கர்த்தர் இங்க உட்கார்ந்து வேண்டிக்கல, ஆண்டவரே எனக்கு பீஸே இல்லை ஆண்டவரே, பீஸ் வாங்கிறதுக்கு காசு இல்லை ஆண்டவரே, ஆ பீஸ் இல்லை ஆண்டவரே, முதல்ல லெக் பீஸ் இல்லை ஆண்டவரே, லெக் பீஸ் வாங்கிறதுக்கு காசு இல்லை ஆண்டவரே. மகனே நீ கவலைப்படாத, தய சமாதானத்துக்கு போ. அடுத்த தெரு மாமி உனக்கு லெக் பீஸோட பிரியாணி தூக்கின்னு வரும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும். சரி, இருக்குமா இல்லைங்களா? நம்ம இங்க வந்திருப்போம். தேவையில்லாத ஆள் யாரும் இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். தேவையோடு கூட இருப்போம். பிரச்சனை இல்லாத ஆள் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வை கொடுப்பது இயேசு மட்டும்தான். அதான் பிரபு அள்ளி கொடுப்பார். அவர் கொடுத்தாலாம் கிள்ளிலாம் கிடையாது, அள்ளி கொடுப்பார். பிரபு கொடுப்பாரா? எதை கொடுத்தாலும், சந்தோஷத்தை கொடுத்தாலும் அள்ளிதான், சமாதானத்தை கொடுத்தாலும் அள்ளிதான், எல்லாம் கொடுத்தாலும் அள்ளிதான் கொடுப்பாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படி கிள்ளி கொடுப்போம். அவர் கிள்ளிலாம் கிடையாது. வானமும் பூமியும் என்னுடையது, நீ அதில் என்ன பண்ற? சரி, இப்ப இந்த கிதியோனுக்கு வந்து ஒரே பயம். என்னடா குறைஞ்சது ஒரு ஒரு அறுவடை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும் ஆகும் அந்த நாட்கள்? இந்த நாள் இப்பெல்லாம் மூணு மாசத்துல போட்டு முடிச்சிடுறாங்க. இப்போ அந்த நாட்டில் ஆறு மாசம் குறைஞ்சது, ஆறு மாசத்துல ஒரு அப்படி ஆகும். அப்ப அவனுடைய ஆறு மாசம் உழைப்பை ஒரே நாள்ல வந்து கவிட்டு போயிடும். அப்ப பயந்து பயந்து கடற்கடன்னு போரடிச்சு எடுத்து ஒளிச்சு வைக்க பார்க்காரு. சமாதானம் இல்லை, பயம். அப்ப ஆண்டு வந்து பேசுறாரு, பராக்கிரமசாலியே, எங்க ஆண்டவரே சமாதானமே இல்லை, பயந்து பயந்து எடுத்து வச்சு வைக்க வேண்டியதா இருக்கு.
கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
மகனே நான் வந்துட்டேன்ல, இனி உனக்கு சமாதானம் தான். நான் இறங்கினாலே சமாதானம் தான். ஏன்னா என் பேரு சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவன் செய்த சமாதானத்தை பார்த்து ஆ யெகோவா ஷாலோம் என்று ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவா ஷாலோம் என்று அங்க பேர் வச்சாரு. ஆமென். சமாதானம் இல்லாதவங்களுக்கு சமாதானம் கொடுக்கறது தான் இயேசு. சொல்லுங்க அல்லேலூயா. நீங்க நான் ஒரு சமாதானம் இல்லாம வந்திருந்தா எனக்கு இயேசு சமாதானத்தை கொடுப்பாரு. சுகம் இல்லாம வந்தா சுகத்தை கொடுப்பாரு. பலம் வந்தா பலத்தை கொடுப்பாரு. ஆ தேவைகள் சந்திக்கப்படாம இருந்தா அது எப்படியோ வரும். அவரால் முடியாது ஒண்ணுமே இல்லை. அவர் பிரபு. ஆமென். சரிங்களா? சரி, இப்போ ஒரு வசனம் வாசிக்கலாம். அது அது அப்படி நீங்க வீட்டுக்கு வாசிச்சுக்கோங்க. சரி, யெகோவா ஷாலோம் என்று சொன்னாரு. சரி, யோவான் பதினாலு இருபத்தி ஏழு எடுத்து வாசிங்க. யோவான் பதினாலு இருபத்தி ஏழு
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
பாருங்க. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
இப்ப இங்க பார்த்த ஒரு பாயிண்ட், சமாதானம் யார் தான்? என்னுடைய சமாதானத்தை. யாருடைய சமாதானமா? அவர் சமாதான பிரபு என்பதை அங்கு மறைமுகமா காமிக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன்,
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
உங்கள் இருதயம் ஆ இப்ப அவர் கொடுக்கிற சமாதானம் பார்த்தீங்கன்னா உன் கலக்கத்தை எடுத்துரும், உன் பயத்தை நீக்கிடும். கலக்கம் வந்து பயந்தா இருந்தாரு கிதியோனு. ஆனா ஏசப்பா இறங்கினாருன்னா இங்க சொல்லப்பட்டபடியாக கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உன் இருதயம் பயப்படுதா, கலங்குதா? நான் ஏசப்பா இறங்கினது உனக்கு சமாதானம். ஆமென். மூணு பார்த்தோம். ஒண்ணு என்னது? ஆலோசனை கர்த்தர். இனி நீங்க என்ன பண்ணும்? உங்க வேலை வந்து ஆலோசனை கேட்கணும். ஆ யாருக்கிட்ட கேட்கணும் அதையும் சொல்லிட்டேன். கேட்கணும்னா கேட்கணும், அவ்வளவுதான். கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். ஆமென். ரெண்டாவது, நமக்கு நித்திய பிதாவா இருக்கிறார். ஆமென். நமக்கு என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை விட்டு விலகாதவர். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சமாதானத்தை அள்ளி கொடுக்கிறவர். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். வச்சுட்டு போறவர். அவர்கிட்ட இருக்குல்ல, இருக்கிறதா எடுத்து வைக்கிறார். ஆமென். நம்ம ஒரு நபர்கிட்ட பேசிட்டு வரோம் வைங்களேன், சமாதானப்படுத்திட்டு வரும். ஆனா அந்த மனுஷனுடைய இருதயம் அடிச்சிட்டு இருக்கும். ஆனா ஏசப்பாவுடைய வார்த்தை நீங்க சொல்லிட்டு வந்து பாருங்களேன், அவங்க இந்த வசனத்தை எடுத்து படி, உனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, பயமா இருந்துச்சுன்னா, கலக்கமா இருந்துச்சுன்னா வசனத்தை படாங்க எடுத்து வசனத்தை படிக்கும்போது ஒருவேளை நீங்க அங்கிருந்து வந்தாலும் கர்த்தர் அவரோடு கூட இருப்பாரு.
அல்லேலூயா. அந்த வசனம் ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல அவனை தேற்று. ஆமென். நீங்க நம்மளால நிக்கிறது வசனத்தால் தான். எத்தனையோ பிரச்சனைகள் கடந்து வந்திருப்போம், எத்தனையோ பலவீனங்கள் கடந்து தான் வந்திருப்போம். ஒரு நம்பிக்கை இயேசுப்பா சுகமாக்குவார்னு, ஒரு நம்பிக்கை இயேசுப்பா பிரச்சனையை தீர்ப்பார்னு. ஆமென். அப்படி நமக்கு சமாதானத்தை நம்ம இருதயத்தில் இருக்கிற கல க கலக்கங்களையும் பயத்தையும் எடுத்து போட்டு வாசிக்க தொடர்ந்து அப்படியே. ஆ உங்கள் உங்கள் இருதயம் கலங்காமலும்
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ம் ம் போதும், சரி, ஆ போதும்.
நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும்.
இப்ப சமாதானத்தை கொடுக்குறேன்ட்டாரு. சொன்ன அவர் வந்து பொய் சொல்ல மனம் மாற மனுஷன் என்ன பண்ணுவான்? பொய் சொல்லுவான் ஒண்ணு, ரெண்டாவது மனம் மாறுவான். அவர் அவர் வந்து சொல்லியும் வாக்குரைத்தும் அவர் சொன்னார்னா செய்வார். அதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். He is the way, he is the truth. ஏன்னா அவர்கிட்ட அவர்கிட்ட எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். வசனம் அப்படி சொல்லி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். அப்படி நமக்கு சொன்னார்னா என்னைக்கு நம்மளை கரத்தை பிடிச்சி சொன்னாரோ அன்னைக்கு இருந்து நம்மளை நடந்துட்டு வராரு. ஆமென். நமக்கு ஆலோசனை வேண்டிய நேரத்தில் ஆலோசனை கொடுப்பாரு, சமாதான நேரத்தில் சமாதானத்தை கொடுப்பாரு. நம்மோடு கூட நம்ம தனிமையில இருந்து அழுகும் போது கர்த்தர் நம்மோடு தேற்றுவாரு. நம்மளை விட்டு விலகவே மாட்டார். நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பார். மோசே வேணா போலாம் உன்னை விட்டு, நான் போக மாட்டேன் அப்படின்னு யோசுவாவுக்கு சொன்னார். அதே தான் இன்னைக்கு நம்மளை விட்டு போகாத அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், ஆ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படுமா. ஒரு சொல்லுகிற அல்ல, செய்து காண்பிக்கிறவர். ஒருவேளை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதையாவது நம்ம இழந்து ஆ, தவித்து கலங்கி இங்க வந்து உட்கார்ந்துருந்தனா கேளுங்க, ஆண்டவரே நான் இழந்ததை, நாங்க ஒண்ணு இழந்தா பிசாசு என்கிட்ட ஒண்ணு திருடுனா நீங்க ரெண்டா கொடுக்குற ஆண்டவரே. ஒருவேளை என் வாழ்க்கையில நான் ஒண்ணு இழந்திருந்தா அதுக்கு ரெட்டிப்பான நன்மையில கொடுக்குறீங்க ஒருவரே அப்பா. நீங்க கொடுக்கும்போது எப்படி கொடுக்குற ஆண்டவரா? நீங்க அழுக்கி குலுக்கி ஆ மடியில சரிந்து விழும்படி கொடுக்குற தேவநீர் ஆண்டவரே. நீங்க சமாதானத்தை கொடுத்தா அப்படிதான் கொடுப்பீங்க, ஆலோசனை கொடுத்தா அப்படிதான் கொடுப்பீங்க, சந்தோஷத்தை கொடுத்தா அப்படிதான் கொடுப்பீங்க, ஜீவனை கொடுத்தா அப்படிதான் கொடுப்பீங்க. நமக்கு ஜீவனை பார்த்தீங்கன்னா ரெண்டு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன். ஆண்டு கொடுப்பது எல்லாமே ரெண்டு தான். The salvation and the eternal life. ஏசப்பா கிட்ட வந்தா ரெண்டு பலன். ஒன்று, அவன் ரட்சிக்கப்படுவான்.
இரண்டாவது நித்தியத்துக்குள்ள போவான். ஏசப்பா கிட்ட வந்து எல்லாம் டபுள் தான். சொல்லுங்க, நான் டபுள், நான் டபுள். ஏசப்பா எனக்கு எது கொடுத்தாலும் டபுளா கொடுப்பாரு, டபுளா கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்ன இழந்திருக்கிறோமோ அந்த இந்த பிறப்பின் நன்னாளிலே ஏசப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம இழ இழந்ததை மீட்டு கொடுப்பாரு. நாம் விசுவாசிப்போமா? விசுவாசிப்போமா? நல்ல கண்களை மூடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். நல்ல ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல அப்பா உங்க நாமத்தை குறித்ததான ஆண்டவரே, ஆண்டவரே ரகசியங்கள் நாங்கள் பார்க்க கர்த்தர் உதவி செய்ததற்காய் நன்றிகள் ஆண்டவரே. அப்பா நீர் சொன்னது போல எங்களுக்காக பிரிந்தீங்க, எங்களுக்காக மரித்தீங்க ஆண்டவரே. எங்களை அப்பா எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக வந்தீங்க, அதிசயங்களை செய்யும்படியாக வந்தீங்க. வல்லமையில தேவனா இருக்கிறீங்க, நித்திய பிதாவா எங்களுக்கு இருக்கிறீங்க, சமாதான பிரபுவாய் எங்களோடு கூட நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. எப்படி தாவீது ஆண்டவரே நீங்க சொன்னீங்க, கர்த்தர் தாவீது தாவீது போன இடத்துல எல்லாம் அவனை காப்பாற்றினார் என்ற வார்த்தையின்படியாக ஆண்டவரே நீர் ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருந்து அவங்க போகிற இடத்துல எல்லாம் நீங்க அவங்க கூட இருந்து காப்பாற்றுங்க ஆண்டவரே, ஆலோசனை கொடுங்க ஆண்டவரே, அவங்களை நித்தியமாய் நடத்துவீராக ஆண்டவரே, தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. சந்தோஷத்தினால ஏதாவது அவங்க வாழ்க்கையில குறைவுபட்டிருந்தால் என் தேவன் எல்லா குறைவுகளையும் எடுத்து அதை நிறைவாக்குங்க ஆண்டவரே. என்ன குறைவோடு வந்திருந்தாலும் ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிற உங்க வல்லமைக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்ல கரத்துல ஒரு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. மகிமையின் தேவனானவர் பெரிய காரியங்களை செய்வீராகப்பா. இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி ஜெபம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். வீடியோ ஆஃப் பண்ணு. Praise God. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? தேவ வார்த்தை ஜீவன் உள்ளது. ஆமென். வல்லமை உள்ளது, நம்மை ரட்சிக்கிறது, நம்மை சந்தோஷிப்பிக்கிறது.